எல்லோருக்கும் வணக்கங்க. காக்கா நோக்கரியும் கொக்கு சத்தமறியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு குழந்த ஒரு கல்லை தூக்கி வீசுதுன்னு வைங்களேன், இந்த காக்கா அப்படியே சரிஞ்சு பார்த்துக்கிட்டே அந்த குழந்த கல்லை கையில் தூக்கும் போதே பறந்துடும். ஆனால் கொக்கு அப்படி இல்லை. பக்கத்தில் போய் அந்த கல் விழுந்ததுக்கப்புறம் அடடா நம்ம பக்கத்தில் எதுவோ வந்து விழுந்துதே அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறமா தான் பறக்கும். அவ்வளோ பெரிய கழுத்து கொடுத்தும் அந்த கொக்குக்கு பிரயோஜனம் இல்லை. அது ரொம்ப சாது. அதே மாதிரி சொல்லுவாங்க, 2 காலில் காக்கா கல்லன், 4 காலில் நரி கல்லன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காக்கா எப்போவுமே ஒரு உஷாரான பிராணி தான். நரிக்கு எதுக்காக அந்த பல இது சொன்னாங்க அப்படின்னா, இப்போ ஒரு புலி உங்களை தாக்க வருதுன்னு வைங்களேன், அது வந்து உங்ககிட்ட வந்து முதல்ல உறவாடிக்கிட்டு உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்களை தாக்காது. சட்டுன்னு எதிரில் வந்துச்சா பாஞ்சு அடித்து நாளாக கிழிச்சு போட்டுரும். ஆனால் நரி அப்படி கிடையாது. உங்கள் கூட வந்து உறவாடி உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பலவீனம் என்னன்னு அது புரிஞ்சு அதுக்கப்புறமா உங்களை வந்து தாக்கும். அந்த பலவீனத்தில் அடித்து தாக்கும். அதுக்காக தான் அப்போ சொன்னாங்க, எதிரில் நிற்கிற புலியை கூட நம்பு, ஆனால் பக்கத்தில் நிற்கிற நரியை நம்பாத அப்படின்னு.